நிறைய Music டைரக்டர் நான் குறை சொல்ல விரும்பலை, Music கற்றுட்டு வர மாட்டேன்றான். குறி
நீங்க குறிப்பிட்டு சொல்றது யார? எந்த Music டைரக்டர்?
யாரும் நான் லீடிங் Music டைரக்டர் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சு. ஏன்னா எல்லாரும் எனக்கு நண்பர். நேராக வர Music டைரக்டர் சிஸ்டம் வச்சு ஆப்ரேட் பண்ணுறேன் Music. இதால் வந்து மெலடி போகுது.
நீங்க குறிப்பிட்டு யார சொல்றீங்க?
குறிப்பிட்டு யாரை சொல்லுகிறோம்னா இப்போ கொஞ்சம்
படத்து பேரை கூட நீங்க இலைமறை காய்மறையா கூட நீங்க சொல்லலாம்.
காரணம் அதான் சொல்கிறேன், தரமான கம்போசர் கிடையாதுங்க. இப்போ நாங்களாம் வந்துட்டு நான் பேசிக்கலி வந்து ஒரு எயிட் இயர்ஸ் கர்நாடிக் Music படித்தேன். பியானோ எட்டு கிரேட் பாஸ் பண்ணேன். இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு வரான், நே ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. விஷுவல் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு வரான், நேராக வந்துட்டு Music டைரக்டர் ரெஸ்பான்ஸ்.
நீங்க ஹிப்ஹாப் ஆதியையோ சாம் சிஎஸ்ஐயோ அனிருத்தையோ சொல்லணும்ல. எந்த Music டைரக்டருக்கு பார் கணக்கு தெரியல, எந்த Music டைரக்டருக்கு நோட்ஸ் எடுக்க தெரியல.
இமான் சார் கொஞ்சம் நல்லா பண்ணுறார், வித்யாசாகர், சில பேர் இப்போ வர எல்லா Music டைரக்டரும் சார். நான்
நீங்க நிறைய Music டைரக்டர், புதுசா வந்த Music டைரக்டர், கோடியில பொருளக்கூடிய Music டைரக்டர்னு சொல்றீங்களே, இப்படி இருப்பாரு அந்த Music டைரக்டர் சொல்றீங்களோ, இல்ல இப்படி இருப்பாரு அந்த Music டைரக்டர் சொல்றீங்களோ?
ஆமாங்க, எது எப்படி வேணா வச்சுங்க நீங்கள்.
ஒருவேளை ஏவிஎம்ல Music பண்ணக்கூடிய Music டைரக்டர் ரகுக்கு பொறாமையோ, நேத்து வந்த பையங்களாம் கோடியில சம்பளம் வாங்குறான் மியூசிக்குங்கிற பேர்ல, நமக்கு சான்ஸே கிடைக்கிறங்கிற பொறாமையில தான் மீசை முறுக்கி விடுற Music டைரக்டரை பார்த்தும் இப்படி இருக்கிற Music டைரக்டரை பார்த்தும் பொறாமப்பட்டு பேசுறீங்களோ?
ம் ம்
நீங்க பேசுறதெல்லாம் ஏஏ பார்த்து Music கடன் வாங்குறாங்க, காப்பி அடிக்கிறாங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குறாங்க சார். இப்போ ஆமாம் சார், நூறு ஏஐ ஏஐன்றது சொல்கிறேன் சார்.
யாரு எந்த படத்துக்கு இப்படிலாம் பண்ணியிருக்காங்க? வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஏவிஎம் ஸ்டுடியோவில் இருக்கக்கூடிய Music டைரக்டர் AVM Raghu அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் அருள் சார், சொல்லுங்கள் சார்.
நம்ம இன்டர்வியூக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சாங்லேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக போகலாம், சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு பிடிச்ச சாங் நீங்களே கூட ஒரு கடவுள் வாழ்த்து இறை வணக்கம் மாதிரி நீங்களே கூட ஒரு நல்ல ஒரு சாங் கூட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எனக்கு எல்லா பாட்டும் எவ்வளோ பாடல் இருக்குது சார். கடவுள் பாட்டு தான் வேணுமா உங்களுக்கு?
அப்போ நம்ம இனி
ரைட் சார், ராஜா சாங் அதுலேருந்து போகலாம். ஏன்னா குருநாதர் அவர் தான், அவரில் பாடலாம்.
ராஜா சார் சாங்லேருந்து.
எவ்வளோ பாடல் இருக்குது, அதில் ஒரு பாடல். பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம், பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம்.
Super sir, super.
சொல்லுங்க சார்.
மாசத்துக்கு தமிழ் சினிமாவில் பத்து படங்கள் ரிலீஸ் ஆகுது, ஆனால் ஒரு பாட்டு கூட கேட்குற மாதிரி இல்லையே. அப்படின்னா தமிழ் சினிமாவில் பாட்டுக்கு பஞ்சம் வந்துடுச்சா?
நூறு சதவீதம் சார். ஆஸ் ஒரு கம்போசராக நான் சொல்கிறேன் நான், புரியுதுங்களா? வாரத்துக்கு இப்போ இந்த ஃப்ரைடே பாருங்கள், ஒரு பத்து படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் மாதத்துக்கு இல்லை, வாரத்துக்கு பத்து படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு பாட்டுக்கு நம்ம சொல்ல முடியல.
இது ஏன்னு கேட்டால் அது வந்து நான் ஒரு வெளிப்படையாக சொல்கிறேன் சார். த இயக்குனர் வந்து அப்போல்லாம் வந்து லைவ் கம்போசிங் உட்காருவாங்க. லைவ் உட்காந்த உடனே சாங் வந்துட்டு கேட்பாங்க, சார் சுச்சுவேஷன் மாதிரி சாங், பக்கத்தில் லி கவிஞர் இருப்பார், எல்லாம் இருப்பாங்க, கம்போஸ் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது, எல்லாமே தரமான மியூசிஷியன் இருந்தாங்க, கதை அம்சம் அதை மாதிரி இருந்தது. அதனால தான் இன்றைக்கும் இளையராஜா எம்எஸ்வி பாட்டு இன்றைக்கி நிற்கிற காரணமே அதான் காரணம். நிறைய மியூசிக் டைரக்டர் நான் குறை சொல்ல விரும்பலை, மியூசிக் கற்றுட்டு வரமாட்டேன்றாங்க. அதில் குறி யா யாருன்னு சொல்ல முடியாது.
நீங்க குறிப்பிட்டு சொல்றது யார? எந்த மியூசிக் டைரக்டர்?
ஏன்னா எல்லாரும்
ஏன்னா இன்னைக்கு நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் புதுசு புதுசா வராங்கல்ல.
நான் லீடிங் மியூசிக் டைரக்டர் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சு. ஏன்னா எல்லாரும் எனக்கு நண்பர், என்கிட்ட நோட்ஸ் கேட்க வராங்க, புரியுதுங்களா? காரணம் இது வந்து நான் எனக்கு தான் எல்லாம் தெரியும் நான் சொல்ல விரும்பல சார், அதையும் பார்த்துங்க, ஓகேங்களா? ஏன்னா ஒரு படத்தினுடைய படம் மறந்து போகும், ஆனால் பாடல் நிற்கும். இந்த பாடல் சொன்னால் படத்தை பேரை சொல்லிவிடுவான், பட் அந்த படத்தில் இந்த பாடல் கொஞ்சம் யோசிப்பாங்க.
ஆனா இன்னைக்கு வரக்கூடிய தமிழ் சினிமாக்கள்ல நிறைய படங்கள் வருது, நிறைய புது புது மியூசிக் டைரக்டர்ஸ் வராங்க.
ம்
ஆனா ஒரு பாட்டு கூட மனசுல நிக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம பஸ்லயோ கார்லயோ போகும்போது பழைய இளையராஜா மியூசிக், பழைய தேவா பாடல்கள் அப்படிதான் கேட்டுட்டு போறோமே தவிர கரண்ட்ல இன்னைக்கு ரிலீஸ் ஆன படத்தோட பாட்டை ஒரு தடவைக்கு மேல கேட்க முடியல, அல்லது புரியல, அல்லது கேட்க தோணல, அப்படிதான் பார்க்க தோணுது.
சபாஷ் சபாஷ் சபாஷ். இதுதான் சார் காரணம். இதுதான் சார் இன்னைக்கு எயிட்டி த்ரீ இயர்ஸில் இளையராஜா வந்து பாடல் வந்துட்டு இன்னைக்கு எல்லாம் போகுதுன்னா அந்த கம்போசிங், அந்த கிரியேஷன் இருந்தது. இப்போ கிரியேஷன் மைண்டே கிடையாது. மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய வந்து போச்சு. எது வந்தாலும் வந்து மியூசிக் தெரிஞ்சு தான். இப்போ நான் கார் ஓட்டணும்னு எடுத்தோன்னே கார் ஓட்ட முடியாது. மறுபடியும் இந்த ஸ்கூல் போன டிரைவிங் ஸ்கூல் போயிட்டு எல்லாம் பண்ணி வந்தால் தான் இப்போ அதுதான் கார் ஓட்ட முடியும். இப்போ அப்படி இல்லை, மியூசிக்கு நேராக வர மியூசிக் டைரக்டர் சிஸ்டம் வச்சு ஆப்ரேட் பண்ணுற மியூசிக், இதெல்லாம் வந்து மெலடி போகுது.
நீங்க குறிப்பிட்டு யாரை சொல்றீங்க?
குறிப்பிட்டு யாரை சொல்லுகிறோம்னா இப்போ கொஞ்சம்
படத்து பேரை கூட நீங்க இலைமறை காய்மறையா கூட நீங்க சொல்லலாம்.
இல்லை வேணாம், எனக்கு வர வருமானத்தை நீங்கள் கெடுக்க நீங்கள் பண்ணுங்க, அது மனசு கஷ்டமாகும்.
இல்ல உங்க மனசுக்குள்ள நிறைய ஆதங்கம் இருக்கு, ஆனா அந்த ஆதங்கத்தை முழுசா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறீங்களோன்னு தோணுது.
நூறு சதவீதம் சார், நூறு. நான் நான் என்ன சொல்கிறேன், க்ரோர் கணக்கு. ஆமாம் சார், நான் என்ன சொல்கிறேன், ஆமாம் சார், க்ரோர் கணக்கில் ப ஒரு படம் ஹிட் ஆனால் அடுத்தது கோடியில் போயிடுது. போய் ஹீரோ சரி, ஹீரோயின் சரி, எல்லாமே டெக்னீஷியன் எல்லாமே சரி, எல்லாருமே கடைசியில் இளைப்பாறாட மியூசிக் தான். நல்லா கேட்டுங்க, ஒரு மனிதன் எந்த தருணத்திலும் அந்த டான்ஸ் அவ்வளோ அந்த விஷுவலில் தான் ஞாபகம் வரும். ஸ்டண்ட் வந்து படத்தை முடிஞ்சது, ஆனால் அந்த சாங் வந்து எப்போவுமே ரீங்காரம் இட்டுட்டே இருக்கும். அது சோக பாடலாக இருக்கலாம், காதல் பாடலாக எதுவுமே இருக்கலாம். அந்த பாடல் இப்போ தேட்டரை விட்டு வெளியே வரத்துக்குள்ளே மறைஞ்சு போகுது. காரணம் அதான் சொல்கிறேன், தரமான கம்போசர் கிடையாதுங்க. இப்போ நாங்களாம் வந்துட்டு நான் பேசிக்கலி வந்து ஒரு எயிட் இயர்ஸ் கர்நாடிக் மியூசிக் படித்தேன், பியானோ எட்டு கிரேட் பாஸ் பண்ணேன், எல்லா மியூசிக்கிட்ட ஒர்க் பண்ணேன், புரியுதுங்களா? அப்போ அந்த ரெக்கார்டிங் நாலேஜ் எல்லாமே தெரிஞ்சுது. இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு வரான், நே ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. விஷுவல் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு வரான், நேராக வந்துட்டு மியூசிக் டைரக்டராக. இதுக்கு காரணம் யாருன்னா ப்ரொடியூசர், டைரக்டர்ஸ் கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் இதில் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
நீங்க ஹிப்ஹாப் ஆதியையோ சாம் சிஎஸ்ஐயோ அனிருத்தையோ சொல்லல.
நான் பேர் சொல்ல விரும்பலைங்க, பேர் சொல்ல விரும்பலை. ஏன்னா எல்லாரும் எனக்கு நண்பர்கள் தான், புரியுதுங்களா? மன வருத்தமாக இருக்குது, புரியுதுங்களா? மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் நான் சொல்லலாம். அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கற்றுட்டு வரலாம். பார் கணக்கு தெரில, நொட்டேஷன் எழுது, மெயின் ஒரு நொட்டேஷன் எழுதணும் சார். ஒரு சாங் நொட்டேஷன் எழுதுனா
எந்த மியூசிக் டைரக்டருக்கு பார் கணக்கு தெரியல, எந்த மியூசிக் டைரக்டருக்கு நோட்ஸ் எடுக்க தெரியல, மியூசிக்கோட நோட்ஸ் எடுக்க தெரியல?
சார் எனக்கு தெரிஞ்சு நம்பர் ஒன் ராஜா சார், அவர்கிட்ட படித்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, தேவாண்ணன், ரஹ்மான் சார். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு நொட்டேஷன் பிளேயர் நான் பார்க்கல சார். சவுண்ட் இன்ஜினியர்லாம் மியூசிக் டேரக்டர் ஆகிட்டாங்க, ஓகேங்களா? இமான் சார் கொஞ்சம் நல்லா பண்ணுறார், வித்யாசாகர், சில பேர் இப்போ வர எல்லா மியூசிக் டேரக்டரும் சார்.
நீங்க சொன்ன இந்த அஞ்சு மியூசிக் டைரக்டர் தவிர, Ilayaraja, Deva, A R Rahman, Imman sir, Vidyasagar, இந்த அஞ்சு பேரை தவிர பாக்கி எந்த மியூசிக் டைரக்டருக்குமே ஒழுங்கா அந்த பார் கோடு வாசிக்க தெரியல, ஒழுங்கா மியூசிக் நோட்ஸ் எடுக்க தெரியல, ஒழுங்கா மியூசிக் பண்ண தெரியல, ஒழுங்கா பாட தெரியல, ஒழுங்கா பாட வைக்க தெரியல அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ம் Vidyasagar உண்மை உண்மை புரிஞ்சு தைரியமாக என்கிட்ட வர சொல்லுங்கள். நான் நேரடியாக சொல்கிறேன் நான், புரியுதுங்களா? நிறைய மியூசிக் டேரக்டர் இப்போ வந்துட்டு நான்
நீங்க நிறைய மியூசிக் டைரக்டர், புதுசா வந்த மியூசிக் டைரக்டர், கோடியில பொருளக்கூடிய மியூசிக் டைரக்டர்னு சொல்றீங்களே, இப்படி இருப்பாரு அந்த மியூசிக் டைரக்டர் சொல்றீங்களோ, இல்ல இப்படி இருப்பாரு அந்த மியூசிக் டைரக்டர் சொல்றீங்களோ?
ஆமாங்க, எது எப்படி வேணா வச்சுங்க. நீங்கள் நான் சொல்ல தப்புன்னா வர சொல்லுங்க, நீங்கள் வர சொல்லுங்க, ஒரு மெலடி கொடுக்குறேன்
இல்ல நீங்க பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதனாலதான் நான் செய்கை மூலமா கேட்கிறேன். நான் பாடி ஷேம் பண்ணல, அடையாளத்துக்காக பொதுமக்கள் புரியுறதுக்காக கேட்கிறேன்.
சார். இப்போ நான் சொல்கிற சார் போது சார் அருள் அருள் சார், நான் யாரை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்நேரம் வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க, புரியுதுங்களா?
இப்படி இருக்கிற மியூசிக் டைரக்டர் தான் சொல்றீங்களா, மீசை முறுக்கி விடுற மியூசிக் டைரக்டர் சொல்றீங்களா?
கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. சரி, இத்தனை கோடி வாங்குற ஒரு பாட்டு நீ சொல்லு, நீ அப்போ ஜனங்களை ஏமாத்துறல்ல. எம்எஸ்வி வந்து ஆயிரக்கணக்கில் வாங்கினார், ராஜா சாரோட ப பல வருஷம் ஆயிரக்கணக்கில் வாங்கலாம், அப்புறம் லட்சத்தில் தான் வாங்கினார், புரியுதுங்களா? கோடியில் யாருமே போகல. ஒரு படம் சக்ஸஸ் ஆனோன்னு கோடியில் போகிறீங்க, அதில் ஒரு ரூபாய் கம்மியானா கூட நீங்கள் ஒத்துக்க மாட்டேன்றீங்க. அப்போ பாட்டை ஏமாத்துறீங்களா நீங்கள்?
ஒருவேளை ஏவிஎம்ல மியூசிக் பண்ணக்கூடிய மியூசிக் டைரக்டர் ரகுக்கு பொறாமையோ, நேத்து வந்த பையங்களாம் கோடியில சம்பளம் வாங்குறான் மியூசிக்குங்கிற பேர்ல, நமக்கு சான்ஸே கிடைக்கிறங்கிற பொறாமையில தான் மீசை முறுக்கி விடுற மியூசிக் டைரக்டரை பார்த்தும் இப்படி இருக்கிற மியூசிக் டைரக்டரை பார்த்தும் பொறாமப்பட்டு பேசுறீங்களோ?
ம் ம் இல்லை, பொறாமை இல்லை சார். பொறாமை எனக்கு ஏன் சார்? எனக்கு எனக்கு வரக்கூடிய வருமானம் வந்துட்டு தான் இருக்குது இன்னைக்கு சார்.
அப்புறம் மியூசிக்ல அப்படி எந்த வகையில அவங்களாம் கோட்டை விடுறாங்கன்னு சொல்ல முடியுமா?
உண்மை சார்.
எந்த வகையில எந்த இடத்துல மியூசிக்ல அவங்களாம் கோட்டை விடுறாங்க?
எந்த இன்னைக்கு வந்துட்டு லைவ் கம்போசிங் எந்த மியூசிக்கிட்ட உட்கார சொல்லுங்க. ப்ரொடியூசர் உட்காந்துருப்பாரு, கவிஞர் உட்காந்துருப்பாரு, டைரக்டர் உட்காந்துருப்பாரு. ராஜா சார், ரஹ்மான் சார், ஏன் இமான் கூட, வித்யாசாகர் எல்லாருமே வந்து லைவ்ல உட்காடுறாங்க. லைவ்ல உட்கார சொல்ல சுச்சுவேஷன் சொல்லுவாங்க, சார் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுங்க, இந்த பல்லவி கொஞ்சம் சரியில்லை சார், இன்னும் கொஞ்சம் பெட்டரா, இன்னும் கொஞ்சம் பெட்டரா, இன்னும் கொஞ்சம் பெட்டரா. தேவானெல்லாம் அப்படி தான் செய்வார்.
அது அந்த ஜென்ரேஷன், அது முந்தின ஜென்ரேஷன். இப்ப காலம் மாதிரி போயிடுச்சுல.
என்ன காலம் சார்? காலம் சித்தப்பா எத்தனை
அதே மாதிரி தான் இப்பயும் பண்ணணும்னு எதுவும் நெசசரி இருக்கா?
சார்? சா வித் ஆமாம் சார், எத்தனை வருஷம் ஆனாலும் சித்தப்பா சித்தப்பா தானே, மாமா மாமா தானே.
விதிமுறைகள் இருக்கா? எஸ் சார், லைவ்ல மியூசிக் உட்காரல அப்படின்னா உங்க யார்ட்டையோ காப்பி அடிக்கிறாங்களோ, அல்லது இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பார்த்து அந்த ஏஐ சாட்ஜிபிடி எல்லாம் சொல்லுவாங்களே, அவங்ககிட்ட நம்ம நோட்ஸ் கடன் வாங்குவோம், மியூசிக்கே அதுல இருந்து காப்பி அடிக்கிறாங்களோ, மியூசிக்கே அதுல இருந்து கடன் வாங்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு நீங்க பேசுறதெல்லாம்.
ஆமாம், ஜென்ரேஷன் எப்படி மாறிடுச்சு சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குறாங்க சார். இப்போ ஏ ஆமாம் சார், ஏ நூறு ஏஐ ஏஐன்றது சொல்கிறேன் சார்.
ஏஐ பார்த்து மியூசிக் கடன் வாங்குறாங்க, காப்பி அடிக்கிறாங்களா? யாரு எந்த படத்துக்கு இப்படிலாம் பண்ணிருக்காங்க?